இந்த வட்ட மேசையில பல தமிழ் நூல்கள் வைக்கப்பட்டிருக்குது. முட்டாள் மேதாவிகள் கதைகள், அண்ணாவின் கதைகள், பெரியார், கண்ணதாசன், பழைய எழுத்தாளர்கள், இடைக்கால எழுத்தாளர்கள், இன்றைய எழுத்தாளர்கள் என்று எல்லாருடைய நூல்களும் இதுல வைக்கப்பட்டிருக்குது. தமிழீழ விடுதலை போராட்டம் என்று சொல்லி கலாநிதி முருகன் குணசிங்கம் எழுதிய நூலும் இதுல வைக்கப்பட்டிருக்குது. பிரிட்டானியா தகவல் களஞ்சியம் என்ற பெரிய நூல்களும் பிற நாட்டு நூல்களும், இந்திய பிரிவினை, அயர்லாந்து, சுபாஷ் சந்திர போஸ், யாழ்ப்பாண பொது நூலகம் அன்றும் இன்றும் போன்ற பல நூல்கள் இதுல காட்சிப்படுத்த வச்சிருக்குது. காசி ஆனந்தன் கதைகள், இலங்கையில் தமிழர், நெப்போலியன், ஸ்டாலின், புரட்சியின் மறுவெடிப்பு பாரதியார் என்று சொல்லலாம். அவருடைய கவிதைகள் இங்கு கம்பீரமாக எழுந்து நிற்கின்றன. அண்டன் பாலசிங்கம் அவர்களின் விடுதலை என்ற நூல், சிங்களவர் கைப்பற்றிய தமிழர் நிலம் சச்சிதானந்தன் அவர்கள் எழுதிய நூல், தமிழீழ உட்கட்டுப்பானம், ஆங்கில மாயை விவேகானந்தா அவர்களுடைய நூல்கள், ஈழக் கதவுகள், பிரான்ஸ் நாட்டில் தியாக திலீபன் ஆய்வரங்கு என்ற ஆய்வரங்கு ஆண்டுக்கு ஒரு முறை இளங்கலை பட்டமானி எடுத்தவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நூலும் இங்கு வைக்கப்பட்டிருக்கிறது. உலக சரித்திரம் ஜவஹர்லால் நேரு அவர்களின் நூல் வைக்கப்பட்டிருக்கிறது. இது எங்களுடைய ஈழம் தேசிய சார்ந்த நூல்களா இருக்குது. இங்க தன்னுரிமையும் தனி அரசும் என்று சொல்லி கந்தசாமி பிரதீபன் அவர்கள் லண்டன் நகரிலிருந்து எழுதின ஒரு நூல் ஒன்று சமீபத்தில் வெளியாகியது. அந்த நூலும் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை இறுதி யுத்தம் நெல்சன் மண்டேலா அவர்கள் நூல், ஈகத்தின் இமயம் என்று சொல்லி தியாக திலீபன் அவர்களுடைய நூல் என்று சொல்லி இது ஈழம் பற்றிய செய்திகள் சுமந்த நூலாக இருக்கின்றன. என்ன செய்யலாம் இதற்காக என்ற ஒரு நூல். இப்படியான எங்களுடைய வலிகளையும் வரலாறுகளையும் கூறும் நூல்களும் இங்கு அதிகமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தமிழீழ தேசிய கவிஞர் புதுவை ரத்னதுரை அவர்களின் பவள விழாவில் வெளியிடப்பட்ட அவருடைய செய்திகள், அவர் எழுதிய, அவரோடு பயணித்தவர்கள் கூறிய செய்திகளை சுமந்து நிற்கும் அழகான ஒரு நூல் ஒன்று. ஈழ வலியை சொல்லும் பல ஓவியங்கள். எங்களுடைய புலம்பெயர்ந்தோர் கைகளால் எழுதுகோள்களால் வரையப்பட்ட ஓவியங்கள்.